வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. உலகிலே ஆறாயிரம் மொழிகளுக்கு மேற்பட்ட மொழிகள் பேச்சு மொழிகளாக இருந்தாலும் அவற்றுள் நூற்று இருபத்தி மூன்று மொழிகள் இன்றைய தினத்தில் எழுத்து வடிவில் இருந்தாலும் நூ ஆயிரம் ஆண்டுகளை கடந்த மொழிகளாக ஆறு மொழிகள் மட்டுமே இருந்தாலும் ஆறு மொழிகள் சீனம், கிரேக்கம் உள்ளிட்ட ஆறு மொழிகள் இன்றைய தினம் தொன்மை வாய்ந்த ஆயிரம் ஆண்டுகளை கடந்த மொழிகள் என நாம் அனைவரும் அறிவோம். ஆதி அந்தம் இல்லாத, தோன்றிய காலம் தெரியாத ஒரே மொழி தமிழ் மொழி மட்டும்தான். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்குள் தொன்மையான சீன மொழி கூட அடங்கிவிடும். ஆனால் நம்முடைய மொழியின் இலக்கணத்திற்கு மூவாயிரம் ஆண்டு வரலாறு, இலக்கியத்திற்கு மூவாயிரம் ஆண்டுகள் வரலாறு. அந்த வகையிலே மொழியிலே கூட உயிர் மெய் என பிரித்த மொழி நம் தமிழ் மொழி ஒண்ணுதான். உயிர் மெய் அதில் சொல்லுவாங்க, அம்மா அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா ஆ உயிரெழுத்து, இம் மெய்யெழுத்து, மா உயிர்மெய் எழுத்து. அம்மா உயிர்மெய் கலந்த சொற்றொடராக இருக்கும். அதே தான் அப்பாவும். ஆ இப் பா, உயிரும் மெய்யும் கலந்தது உயிர்மெய் எழுத்து என சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு ஒவ்வொரு எழுத்திற்கு கூட ஒவ்வொரு சொல்லிற்கும் கூட அர்த்தம் பொதிந்த ஒரே மொழி தமிழ் மொழி தான். உயிரெழுத்துல ஆ அப்படின்னு சொல்லி சொன்னா ஆச்சரியத்தை குறிக்கும், உயிருடன் கலந்த நம்முடைய அந்த பாவங்களை குறிக்கும். ஆ ஆ அப்படின்னா ஆச்சரியத்தை குறிக்கும். ஈ என்றால் இழிவாக பார்ப்பது, ஹி அப்படின்னு. ஈ என்றால் சிரிப்பை குறிக்கும். அதுபோல உயிரெழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்துக்கும் கூட நம்முடைய உடலில் உள்ள அந்த பாவங்களை வெளிப்படுத்தும் சொல்லாக உயிருடன் கலந்த எழுத்தாக இருப்பதனால்தான் அது உயிரெழுத்தாக இன்றைய அளவில் கூட நம்முடைய தமிழில் போற்றப்படுகிறது என்கிறது என்பது செய்தி. அந்த வகையிலே பேச்சு மொழியில் உள்ள மொழி, எழுத்து மொழி வடிவிலே உள்ள மொழி, ஆட்சியில் உள்ள ஆட்சி பரிவர்த்தனையில் உள்ள மொழி. இங்கே நாம் எதை தவற விட்டோம் என்றால் அறிவியல் தமிழை மற நாம் மறந்துட்டோம். அறிவியல் தமிழாக நம்முடைய மொழி இருந்திருந்தால் உலக அளவில் இன்னும் கூட தமிழ் மொழியிலேயே அந்த ஆராய்ச்சிகள் உள்ளிட்டவைகள் நடந்திருக்கும். அறிவியல் தமிழாக நம்முடைய தமிழ் இல்லாமல் போனது. அறிவியல் தமிழ் என்பது என்ன? உயர்கல்வியை நாம் அது பொறியியலராக இருந்தாலும் மருத்துவமாக இருந்தாலும் தமிழ் மொழியிலேயே கற்க வேண்டும், தமிழ் மொழியிலேயே எழுத்து எழுத வேண்டும். அந்த பரீட்சையை தமிழ்லேயே நம்ம எழுதணும். அதுதான் நாம் தவற விட்டது. தாய்மொழியாக கொண்ட தாய்மொழி கல்வி முழுவதும் கொண்ட நாடுகள் அந்த மொழியின் காரணமாகவே முன்னுக்கு வந்திருக்குது. அதுக்கு ஜப்பான் போன்ற பல நாடுகளை சொல்லலாம். அங்கே ஒரே மொழி தான் தாய்மொழி, ஜப்பானீஸ். அவன் எதை எழுதுனாலும் படிக்கணும்னாலும் ஜப்பானிய மொழியில்தான் இருக்கும். சைனா என்னவென்றால் அறிவியல் தமிழை, உயர்கல்வி தமிழை நாம் ஏதோ அது என்ன காரணமோ தெரியாது, அதை விட்டதனால் இன்னும் கூட தமிழ் இன்னும் ஒரு உச்சத்தை தொடுவது அது விட்டு போச்சுன்றது எங்களுடைய கவலையாக உள்ளது. வரும் காலத்தில் நம்முடைய அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய வேலையானது அனைத்து படிப்புகளும் எந்த படிவாக இருந்தாலும் சரி கடைசி வரைக்கும் அது தமிழிலேயே இருக்க வேண்டும் என அதற்குண்டான முயற்சியை நாம் அனைவரும் செய்தால் இன்னும் கூட அடுத்து வரக்கூடிய தலைமுறை முழு தமிழை பேசும். முழு தமிழை பேசக்கூடிய இது இப்படியே இருந்தால், உயர்கல்வி தமிழில் இல்லாமல் இருந்தால் அரைகுறை தமிழை நாம் பேசுவது போல் அடுத்த தலைமுறை தமிழ் வார்த்தைகள் நாம் பேசும்போது அதிகமாகவும் குறைந்த அளவிற்கு ஆங்கில வார்த்தைகளும் நம்மிடம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய தலைமுறை குறைந்த அளவு தமிழ் வார்த்தைகளும் அதிக அளவிற்கு ஆங்கில வார்த்தைகளும் பயன்படுத்துவார்கள். அதுதான் இனி நடக்கும். அதை தவிர்க்க வேண்டும் என்றால் உயர்கல்வி தமிழிலேயே இருக்க வேண்டும் என இந்த நல்ல கூட்டத்தின் வாயிலாக எங்களுடைய ஆவலை தெரிவித்து, இங்கே நம்முடைய கோவிந்தராஜ் அவர்கள் திட்டமிட்டு அழைத்தாரோ அல்லது அறிமுகமானவர்களை அழைத்தாரோ, தமிழுக்கு அரசர் தமிழரச தலைவராகவும் நம்முடைய தமிழுக்கு தொண்டாற்றிய பாரி மருத்துவர் அவரையும் குகனையும் பூவேந்தனையும் ராசமாணிக்கத்தையும் கூடனே தமிழ் கடவுளாகிய சரவணையும் அழைச்சிருக்கார். இதுவே தமிழ் வளர்ச்சிக்கு உண்டான மிக சிறந்த முயற்சி என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, தொடர்ந்து பன்னிரண்டு மாதங்களில் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை துவங்கி பன்னிரண்டு மாதங்களில் பதிமூன்று நிகழ்ச்சிகளை அந்த உயிர் மெய் போல தான் உயிர் கொடுத்தது நம்முடைய கோவிந்தராஜ் உள்ளிட்ட குழுவினர். மெய்யாக அதுக்கு ஏதோ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாணவர்களும் அந்த தமிழ் புரவலர்களும் உயிர்மை எழுத்துக்களை போல பயனாளிகளாக இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் வாயிலாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கோவிந்தராஜ் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து, நம்முடைய அண்ணன் தமிழரசு சொன்னது போல என்றென்றும் உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் உடனிருப்போம் என தெரிவித்து, வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்கள் வந்து மிக சிறப்பாக வாழ்த்துரை வழங்கினார். எங்களை ஊக்குவிக்கவும் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய அனை அனைவருக்கும் ஊக்கத்தையும் பெருமையும் எங்களுக்கு அந்த சங்கத்துக்கு வந்து எப்பொழுது நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்றாலும் அவரால் எங்களுக்கு என்ன முடியுமோ அதை எங்களுக்கான உதவி புரிகிறார். மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு அவரே கேட்பார், உங்களுக்கு என்ன வேணும், என்ன என் சைட்லேருந்து பண்ணணும்னு கேட்பார். அந்த மாதிரி இங்கே மட்டும் இல்லை, எல்லா விதமான அமைப்புகளுக்கும் எங்கிருந்தாலும் அவர் ஓடோடி நின்று சேலத்தில் இருக்கிற அத்தனை அமைப்புகளுக்கும் அத்தனை தமிழ் ஆர்வலருக்கும் மிகவும் பற்றுள்ளவராக அவர் வலம் வருவதனால் நாங்கள் இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சி நட நடத்துவதற்கு அவருடைய உறுதுணையும் இருக்கிறது என்பதை கூறி அவருக்கு இந்த நிகழ்ச்சியின் தலைவரும் தலைமை வகித்து கொண்டிருக்கக்கூடிய மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
ஐயா அவர்கள் உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய்யெழுத்து என்று மிக சிறந்த முறையில் பேசி அமர்ந்திருக்கின்றார். உண்மையில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பசுமாடு மட்டும் அம்மாவை அம்மா என்று அழைக்கிறதா?
லண்டன் பசுமாடும் அம்மா என்று தான் அழைக்கிறது. ஆப்பிரிக்கா பசுமாடும் அம்மா என்று தான் அழைக்கிறது. லண்டன் பசுமாடும் பொன்ராஜ் சார், லண்டன் பசுமாடும் அம்மா என்று தான் அழைக்கிறது. இப்படி மிருகங்கள் கூட அம்மாவை அம்மா என்று அழைக்கும் இந்த காலத்தில் நம்முடைய குழந்தைகளை மம்மி என்றும் டாடி என்றும் அழைக்க வைத்து நாம் ரசித்துக் கொண்டிருக்கிறோம். அது மாற வேண்டும். முதலில் அவன் இல்லத்தில் பெற்றோரை நம்முடைய தமிழ் தாயை தமிழ் மொழியில் அழைக்கின்ற ஒரு வழக்கத்தை உருவாக்க வேண்டும். நீங்கள் பார்க்கலாம், காக்கா காக்கான்னு கத்துது, கா கா குறில் நெடில் வந்துச்சுங்களா நம்ம தமிழ் மொழி. கிளி கீ கீன்னு கத்துது, கீ கீ வந்துச்சுங்களா. குயில் கூ கூன்னு கத்துது. இப்படி குயில்களும் கிளியும் காக்காவும் தமிழில்தான் காக்கா கீ கீ கூ என்று அழைத்துக் கொண்டிருக்கிறது. மனிதன் மட்டும் இன்னும் மாறவில்லை, மாற வேண்டும். மாத்தமிழை தன் மார்பினை தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்று நான் சொல்லி வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தருமபுரி மாவட்டம் பந்தாரப்பள்ளி பழைய அஞ்சலக அலுவலகம் ரெண்டு ஏ எட்டு என்ற விலாசத்தை சார்ந்த மதிப்புக்குரிய சி கந்தசாமி அவர்கள் இணைச் செயலாளராக இன்று முதல் நியமனம் செய்ய.